திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் அருகில் இருக்கக்கூடிய தெத்துப்பட்டி ராஜகாளி அம்மா, அவ தான் திருவோணம்ங்கிற நட்சத்திரத்துக்கு உண்டான மகரத்துக்கு உண்டான உபாசனா தாய். இன்றைக்கும் அங்கே விசேஷ பூஜைகள் உண்டு. திருவோண நட்சத்திரம் தவறாமல் என்ன நடக்குது? இந்த 12 ராசிகளுக்கு உண்டான உபாசனா தேவதையை சொல்லியிருக்கிறேன். இதை எப்படி எடுக்கணுங்கிற சூட்சுமச்ச சொல்லித்தரேன், சரிங்களா? இதில் ஒரு சில மக்கள் வந்து அதை கொஞ்சம் தவறாக புரிஞ்சு தவறான ஆலயத்துக்கு போகிறாங்க. அந்த ஆலயத்துக்கு போகிறது வந்து தவறல்ல, அவங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் வந்து அங்கே தாமதமாகிக்கிட்டே வரும்.
வரும்.
அதுதான் உண்மை. அப்படிங்கும்போது இதை நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன்.
ஸ்கந்தா இன்ஃபினிட்டி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் பிருகுநந்தி நாடி ஜோதிட ஆசான் திரு birugu Prabhakaran அவர்கள். அவர்கள்கிட்ட 12 ராசிக்கான தெய்வங்கள், அதாவது இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா உபாசனை தெய்வங்கள்னு ஒரு தெய்வங்கள் இருக்கு. முதல்ல அப்படின்னா என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நாம் வழிபட வேண்டிய தெய்வங்களை பற்றியும் கேட்டுக்கலாம். ஐயா வணக்கம்.
ஸ்கந்தா இன்ஃபினிட்டி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய நமஸ்காரங்கள் உண்டு. அருமை சகோதரி திருமதி லதா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா, இப்போ வந்து 12 ராசிக்கும் தெய்வங்கள் எல்லாருமே வந்து குல தெய்வம் இருக்கும். அதே மாதிரி இந்தந்த தெய்வங்களை நீங்கள் கடைபிடிச்சிக்கலாம் நல்லதுன்னு. உபாசனை தெய்வங்கள்னா என்ன? இது நம்ம ராசி வைஸ் பார்த்துடலாம். எல்லாருக்கும் இப்படி என்ன கடவுளை வந்து ஃபாலோ பண்ணணும்?
தெய்வம் அப்படின்னா நமக்கு மேம்பட்ட ஒரு சக்தி, இறை சக்தி அது இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ இறை சக்தின்னு ஒன்று இருக்குது, தெய்வம் ஒன்று இருக்குது. அந்த தெய்வத்திலேயே கொஞ்சம் நிறைய கேடர் பிரிப்போம். எப்படின்னா, முதல் தெய்வம் குலதெய்வம். அவங்கவங்களுக்கு அவங்கவங்களுக்கு வழி வழியாக அந்த குலத்திலே அவர்கள் வழிபட்டு வந்த தெய்வம் குலதெய்வம். அடுத்தது இஷ்ட தெய்வம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தெய்வம் இஷ்ட தெய்வமாக இருக்கும். சொல்லுவோம், எனக்கு விநாயகர்னால் ரொம்ப பிடிக்கும், நான் விநாயகர் மேலே ரொம்ப அட்டாச்சாக இருப்பேன். இல்லை இல்லை எனக்கு முருகன் ரொம்ப பிடிக்கும், எனக்கு அம்பாள் பிடிக்கும், அது பிடிக்கும். அது என்னது? இஷ்ட தெய்வம். அவரவர்கள் இருக்கும் இடத்துல அந்த ஊரில் ஒரு அற்புதமான தெய்வம் இருக்கும். அந்த தெய்வத்துக்கு கூட வருடம் தவறாமல் ஒரு பெரு விழா எடுத்து கொண்டாடி மகிழ்வார்கள். அந்த மாதிரிலாம் தெய்வங்களை வந்து நிறைய பிரிக்கலாம். உபாசனான்னு ஒரு தெய்வம் இருக்குது. அந்த உபாசனா தெய்வம் என்பது தான் உங்களுடைய ஜென்மாந்திர தொடர்போடு இணைந்து வரும் தெய்வம், சரிங்களா? அது ஜென்ம தொடர்பு. நான் சொல்கிறது என்னன்னா குலதெய்வம். குலதெய்வம் யார்? பரம்பரை தொடர்பு.
பரம்பரையா
அது பரம்பரை தொடர்பு. எங்கள் அப்பா கும்பிட்டது, எங்கள் தாத்தா வணங்கின தெய்வம், அவங்க அப்பா வணங்கின தெய்வம், இது பரம்பரை. நான் சொல்கிறது இந்த ஆன்மா இப்போ என்ன பண்ணியிருக்கு? ஒரு பிறப்பெடுத்து வந்திருக்கு. இந்த ஆன்மா போன பிறவியில் எங்கே இருந்தது? எங்கே எந்த அமைப்பில் இருந்தது? அப்போ ஜென்மம் ஜென்மமாய் ஜென்மாந்திர தொடர்பில் வரக்கூடிய அந்த தேவதை, அந்த தெய்வத்துக்கு உபாசனா தேவதைன்னு பேர் உண்டு. அந்த அமைப்பில் நான் என் குருநாதர் தந்த அந்த கருணையால், அவர் தந்த அந்த வழிகாட்டுதலின் தன்மையிலே இந்த உபாசனா தேவதையை நான் மிக நீண்ட நெடுங்காலமாக, குறைந்தது ஒரு 7 வருஷம் 8 வருஷம்லாம் இருக்கும். 12 ராசிகளுக்கும் 12 தேவதைகள் இருக்காங்க. அதை நான் முதல்ல சொல்லிடுறேன். அதை எப்படி எடுக்கணுங்கிற அந்த சூட்சுமத்தையும் சொல்லி தந்துடுறேன். முதல் ராசி mesam. mesam அப்படின்னு சொன்னாலே பழனி திரு ஆவினன்குடி முருகன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார், அந்த அம்மா தான் மேஷ ராசிக்கு உண்டான உபாசனா தேவதையாக வருவாங்க. இது மேஷ ராசி. இரண்டாவதாக வரக்கூடிய ரிஷப ராசிக்கு ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய பர்வதவர்தினி தாயாரும் ராமநாத சுவாமியும் அவங்க தான் எதுக்கு வராங்க? ரிஷப ராசிக்கு உண்டான உபாசன தேவதையாக வருவாங்க.
ரிஷபராசிக்கு
அதே மாதிரி பார்க்கும்போது மிதுனம், மிதுன ராசிக்கு உபாசன தேவதையாக வரக்கூடியவர்கள் திருநெல்வேலியில் எழுந்தருளி இருக்கக்கூடியதான நெல்லையப்பரும் காந்திமதி தாயாரும்.
காந்திமதி.
நான்காவது ராசி kadakam. கடகத்தோட உபாசனா தேவதையே அரக்கோணம் அருகிலே இருக்கக்கூடியதான நெமிலி எனும் சின்னஞ்சிறு கிராமத்திலே அருளாட்சி செய்து வரக்கூடியதான அன்னை பாலா. சரிங்களா? அதை வந்து நாங்கள் கோவில்னு சொல்ல மாட்டோம், பாலா வீடுன்னு சொல்லுவோம். அம்பாள் வந்து அங்கே பாலா வந்து விரும்பி அங்கே இருக்கிறாங்க. கடந்த 200 வருஷமாக அங்கே இருக்காங்க. அந்த பாலாவை பார்க்குறதுன்னா அங்கே போனவொடனே அவர் கேட்பார், யார் சொல்லி வந்தீங்க அப்படிம்பாரு. இன்னார் சொல்லி வந்தாங்கன்னு. அவங்க சொன்னாங்க, ரைட்டு, பாலா கூப்பிட்டா அதனால தான் வந்திருக்கீங்க, அவள் கூப்பிடாமல் வர முடியாது அப்படிம்பாரு.
நிச்சயமாக.
அற்புதமான ஒரு தாய். அந்த பாலா திரிபுர சுந்தரி என்ற அந்த சின்னஞ்சிறு பாலா கடகராசி என்ற தன்மைக்கு உபாசனா தேவதையாக வராங்க. அடுத்தது simmam.
சிம்ம ராசி
திருமியச்சூரில் எழுந்தருளி இருக்கக்கூடியதான அன்னை லலிதாம்பிகை தாயார். ஸ்ரீ சக்கர சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த லலிதாம்பிகை தாய் தான் சிம்ம ராசியோடு தொடர்புடைய உபாசனா தேவி.
தேவி.
அடுத்தது கன்னி. கன்னி வந்து கும்பகோணம் பட்டீஸ்வரர் ஆலயத்தில் இருக்க பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர், ஐயா பேர் தேனுபுரீஸ்வரர், காமதேனுவால் பூஜிக்கப்பட்டவர் தேனுபுரீஸ்வரர். அவரது ஆலயத்திற்குள்ளே தனித்த சன்னதியில் வடக்கு நோக்கி நின்ற முகமாக அருள்பாலிக்கக்கூடியதான அன்னை விஷ்ணுதுர்கை. பட்டீஸ்வரம் விஷ்ணுதுர்கைனா உலக புகழ்.
கண்டிப்பாக.
அந்த தாய் தான் கன்னி ராசிக்கு அந்த தன்மையில் வரக்கூடிய உபாசனா. அடுத்தது துலாம். துலாம் சொல்லிட்டாலே நம்ம எங்கே போகணும்னா திருச்சி ஸ்ரீரங்கம். அந்த ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடியதான ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர், அதாவது காட்டழகிய சிங்கப்பெருமாள்.
நரசிம்மர். ம்.
நல்லா சொல்கிறேன், திருச்சியில் யார் இருக்கா?
பெருமாள் ஸ்ரீரங்கநாதர்.
ரங்கநாதர். ரங்கநாதர் கோயில் இல்லை, இது தனி கோயில், ரங்கநாதர் கோயில் கிடையாது.
ஓ.
அங்கே ஸ்ரீரங்கத்தில் இறங்கி யாரை கேட்டாலும் சிங்கப்பெருமாள் கோயில் போகணுன்னு சொன்னால் அழகாக வழிகாட்டிடுவாங்க.
ம். ம். கோவில் எங்க? ம். ஓகே.
காட்டழகிய சிங்கப்பெருமாள், சிங்கப்பெருமாள்னு சொன்னால் போதும், வழி காமிச்சிருவாங்க.
ம்.
அங்கே போங்க, பாருங்கள். குறைந்தது ஒரு 12 அடி 15 அடி இருக்கும். 15 அடி உயரத்தில் ஐயா பிரம்மாண்டமாக தன் மடியில் அன்னை மகாலட்சுமி அமர்த்திய வண்ணம் அருளாட்சி இருக்கும்.
ம். லக்ஷ்மி உட்கார வச்சு.
அருமையான இடம், அமைதியான இடம். ஸ்ரீரங்கத்தை மாதிரி அங்கே அந்த பிஸினஸ்லாம் இருக்காது. நின்று அழகாக ஒரு ஓரமாக யாருக்கும் தொந்தரவு தராமல் கால் மணி நேரம் நீங்கள் சாமி பார்க்கலாம்.
ம்.
ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதரை பார்க்குறது 2 நொடி. அவங்களே கையை பிடிச்சி இழுத்து விட்ருவாங்க.
ஆமாம் ஆமாம்
அது அவங்க குற்றம் இல்லை, அங்கே வர அந்த கோவில், அந்த பக்தர்கள் கூட்டம், அப்போ அத்தனை பேர்த்துக்கு தரிசனம் பண்ணி தரணுங்கிறதுனால அவங்க அதை செய்கிறாங்க.
ஆமாம், நிச்சயமா, கண்டிப்பாக
நம்மளும் போனோம்னா அப்படி நின்றுக்குவோம், வரவே மாட்டோம்.
பெருமாளை பார்த்துட்டே இருப்போம்.
அது அவங்களுக்கு தெரியும். அதனால் அவங்க என்ன செஞ்சிருவாங்க, ஆ போதும் வாங்க வாங்கன்னு சொல்லி நம்மளை கிட்டத்தட்ட கையை பிடிச்சி இழுத்தே விட்டுருவாங்க.
ம் ம்.
அதில் சில நேரங்களில் சில பிரச்சனைலாம் வரும். அது எப்படி நீ கையை பிடிக்க போச்சு, அது எப்படி என்ன பார்க்க போச்சு எல்லாம் வரும்.
அது கண்டிப்பாக.
அந்த மாதிரி இருக்குது. அங்கே அது கிடையாது. சிங்கப்பெருமாள் ஆலயம் நான் பல தடவை போயிருக்கிறேன். அங்கே ஒன்று அங்கே வாசல்லே எல்லாம் கிடைக்கும். கல்கண்டு, நெய் தீபம், தாமரை, துளசி எல்லாம் கிடைக்கும். அழகாக தீபம் வாங்கிட்டு போய் கீழே தீபம் போட்டுட்டு ஒரு 10 ஸ்டெப்ஸ் ஏறி போகணும். உள்ளே போகும்போதே ஐயா தெரிவார். ஐயா பார்த்துக்கிட்டே போகலாம். அங்கே போய் அதெல்லாம் கொடுத்து அர்ச்சனை பண்ணிவிட்டு யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் ஒரு ஓரமாக நின்று ஐயாவை பாருங்கள். கால் மணி நேரம் பார்க்கலாம், 20 நிமிஷம் பார்க்கலாம். அமைதியாக இருந்து தவம் பண்ணி தியானம் பண்ணி ஐயாவை வணங்கி வாருங்கள், அற்புத பலன் கிடைக்கும்.
ம்.
துலாம் ராசிக்கு உண்டான உபாசன தேவதை சிங்கப்பெருமாள், ஸ்ரீரங்கம், திருச்சி.
சிங்கநாத் லக்ஷ்மி தாயார். நிச்சயமாக.
விருச்சகம். விருச்சகத்துக்கு உண்டான தெய்வம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது கீழ் திருப்பதி என சொல்லப்படக்கூடிய அலர்மேல் மங்காபுரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அன்னை அலர்மேல் மங்கை, அவள்தான் விருச்சகத்தோடு தொடர்புடைய தாய்.
அலர்மேலு மங்காபுரம்
அடுத்ததாக தனுசு. தனுசுக்கு சாஷாத் வாராகி. நான் மென்ஷன் பண்ணுற, நான் குறிப்பிட்டு தரக்கூடிய ரெண்டே இடம். ஒன்று, நேராக தஞ்சாவூர் போங்க. தஞ்சை பெரிய கோயில் உள்ளே போனீங்கன்னா அம்மா வாராகி தாய் இருக்கிறான்.
வாராகி இருப்பாங்க.
அற்புதமான தாய், கேட்டதை கேட்டபடி கொடுப்பான். இல்லையா நேராக உத்தரகோசமங்கை போங்க.
ம்
சுயம்பு வாராகி, உத்தரகோசமங்கையில் சுயம்பா வந்த வாராகி அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறாளுங்க. போங்க, ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்கிறது. தனுசுக்கு வாராகி தாய். மகரம், திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் அருகில் இருக்கக்கூடிய தெத்துப்பட்டி ராஜகாளி அம்மா, அவ தான் திருவோணம்ங்கிற நட்சத்திரத்துக்கு உண்டான மகரத்துக்கு உண்டான உபாசனா தாய். இன்றைக்கும் அங்கே விசேஷ பூஜைகள் உண்டு. திருவோண நட்சத்திரம் தவறாமல் என்ன நடக்குது? யாகம் நடக்குது. யாகத்தில் கலந்து கொள்ள நிறைய அன்பர்கள் வராங்க. அங்கே இறுதியாக யாகம் முடிந்து வேண்டுதல் சீட்டுன்னு ஒரு சீட்டு தருவாங்க. ஒரு சீட்டு 100 ரூபாய் வாங்கி உங்கள் நியாயமான கோரிக்கை என்ன, வேண்டுதல் என்ன, அந்த வேண்டுதலை எழுதி அதை சுருட்டி எடுத்து ஐயர் கையில் கொடுத்துடணும்.
ம் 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 ம். கண்டிப்பாக
அம்பாள் பாதத்துக்கு அது போயிடும். மிக நிறைய நியாயமான வேண்டுதல்கள் மிக குறுகிய காலத்தில் நிறைவேறி போவதை அங்கு வந்து அந்த மக்கள் நன்றி உணர்வோடு அந்த தாய்க்கு சொல்லி அவளை கொண்டாடி போகிறத நம்ம கண்ணால் பார்க்கணும்.
பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக.
அற்புதமான தாய் ராஜகாளி அம்மா, தெத்துப்பட்டி மகரத்திற்கு உண்டான தாய். கும்பம், கும்பத்துக்கு நேர கீழே போகணும். குற்றாலநாதர். குற்றாலநாதர் தான் கும்பத்தோடு தொடர்புடைய தெய்வம். அங்கே போய் அந்த இறைவனுக்கு வழிபாடு பண்ணி வரணும். இறுதியாக meenam. meenam என்றாலே மதுரை மீனாட்சி, சொக்கநாதர்.
கண்டிப்பாக.
ஆக இந்த 12 ராசிகளுக்கு உண்டான உபாசனா தேவதையை சொல்லியிருக்கிறேன். இதை எப்படி எடுக்கணுங்கிற சூட்சுமச்ச சொல்லித்தரேன், சரிங்களா? இதில் ஒரு சில மக்கள் வந்து அதை கொஞ்சம் தவறாக புரிஞ்சு தவறான ஆலயத்துக்கு போகிறாங்க. அந்த ஆலயத்துக்கு போகிறது வந்து தவறல்ல, அவங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் வந்து அங்கே தாமதமாகிக்கிட்டே வரும்.
அவ்வளோ.
அதுதான் உண்மை. அப்படிங்கும்போது நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். மேஷத்துக்கு பழனி திரு ஆவினன்குடி முருகப்பெருமான் சொல்லிட்டேன்.
ஆமாம்.
இது என்னென்னா, mesam எந்த ராசிக்கு 11வது ராசியாக வரும்னு சொல்லி பார்க்கணும்.
ம்.
மிதுன ராசிக்கு 11வது ராசியாக mesam வரும்.
11வது ராசியாக வரும்.
மிதுன ராசியில் பிறந்தவர்கள் உபாசனையாக எடுக்க வேண்டிய தெய்வம் பழனி திருஆவினன்குடி.
பழனி திருவனன்குடி.
மேசராசிக்காரர்களுக்கு உபாசனா தேவதையாக அவர் வரமாட்டார்.
கண்டிப்பாக.
மிதுனத்துக்கு 11 mesam. அப்போ மிதுன ராசி, மிதுனத்தில் ஒரு குறிப்பிட்ட கிரகம் இருக்குது.
ம்.
இப்படி கூட பேசுவோம். மிதுனத்தில் செவ்வாய் இருக்குது.
ம்.
செவ்வாய் யார்? திருமணத்தோடு தொடர்புடையவர்.
ம்.
மங்களம், பேரே மங்களன்.
மங்களகாரகன். மங்களக்கார.
செவ்வாயோட பேரே மங்களகாரகன், மங்களன். ஒரு குழந்தைக்கு, ஒரு பையன் ஒரு பொண்ணு யாரோ அவங்களுக்கு திருமணம் தாமதமாகிட்டே போதும். அப்போ கண்டிப்பாக என்ன பண்ணணும்? செவ்வாயை பலமேற்றணும். மிதுனத்தில் செவ்வாய், செவ்வாய்க்கு 11ஆம் வீடு mesam. அந்த மேஷத்தில் இருக்கக்கூடிய மேஷ சுட்டக்கூடிய தெய்வமான பழனி திருஆவினன்குடி வந்து குழந்தை வேலப்பர்கிட்ட முறையீடு செய்து வழிபாடு செய்து போனால் செவ்வாய் இயங்க ஆரம்பிக்கும். மிதுனத்துக்கு 11 mesam.
மிதத்துக்கு 11.
mithunam rasi, மிதுன கிரகங்கள் தொடர்புடையவர்கள் பழனி வரணும். அப்படி கீழே இறங்குனா kadakam.
kadakam. ம்.
கடகத்துக்கு 11 ரிஷபம்.
ஓகே, இப்போ புரிஞ்சது.
புரிஞ்சது? kadakam, கடகத்தோடு தொடர்புடையவர்களுக்கு என்ன வேணும்?
ம். ம்.
வடமொழி எழுத்து, தோஷங்கிறது வடமொழி எழுத்து, வடமொழி வார்த்தை, தமிழ் வார்த்தை அல்ல அது. அப்போ தமிழ் வார்த்தை வேற, வடமொழி வார்த்தை வேறு. தோஷங்கிற வார்த்தையை நம்ம பிடிச்சிக்கிறோம். செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம் இல்லை, செவ்வாய் கொஞ்சம் குற்றமாக இருக்குது, நமக்கு பயன்படாத தன்மையில் இருக்குது. அப்படி சூரியன் இருக்கலாம் இல்லையா?
இருக்கலாம்.
அப்போ சூரிய தோஷம் ஏன் சொல்லக்கூடாது? சூரிய சந்திர தோஷங்கள் இருந்தால் அதை முற்றிலும் களைந்து எனக்கு நன்மை தர வேணும் தாயே என சொல்லி வேண்டி வாருங்கள். நடைமுறையிலே அந்த தோஷங்கள் விலகி உங்களுக்கு மேன்மை அடைவதை நீங்கள் அழகாக பார்க்கலாம். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியம்.